வழங்கிய முனைவர் கோ சுனில் ஜோகி ஐயா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். அடுத்ததாக உரையாக்கமும் மொழியாக்கமும் என்கிற வல்லுநர் உரையின் நோக்கத்தினை நம்மிடையே எடுத்துரைக்க படைப்பாளர், பல விருதுகளுக்கு சொந்தக்காரர், தமிழ் துறையின் தலைவர் முனைவர் சு. வேணுகோபால் ஐயா அவர்களை வருக வருகென வரவேற்கிறோம்.
வணக்கம். ஆம், ஒரு அறிஞர்களை நாம் வந்து புரிந்து கொள்வது ரெண்டு விதமா இருக்கும். ரெண்டு ரெண்டு விதமான ஒரு விஷயமா இருக்கும். ஒன்று வந்து அந்த அறிவுத்துறையை தானே கற்றுக்கொள்வதுங்கிற ஒரு விஷயம், தானே ஒரு அறிவுத்துறையை கற்றுக்கொள்வதுங்கிற விஷயம். இன்னொன்னு ஒரு கைடன்ஸ் சொல்லுவோம்ல, அந்த கைடன்ஸ் வழியாக கற்றுக்கொள்வதுங்கிற ஒரு விஷயம். எங்க தலைமுறையில என்னன்னா, நாங்களே கையூனி கரணம் போட்டு சில வித்தைகளை கற்றுக்கொண்டவர். பெரிய அளவில் படிச்சோம். படித்தது வந்து என்னன்னா, எங்களுடைய பேராசிரியர்களிடம் இருந்து கற்றுக்கொண்டதை விட சொந்தமாக கற்றுக்கொண்டது தான் அதிகம். அது அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு எப்படி இருக்குன்னா, ஆஹ் ஒரு கைடன்ஸ் கிடைக்குது. அது வந்து ஒரு காலத்தினுடைய ஒரு சூழல் தான். இந்த காலத்தினுடைய சூழல் நம்ம ஒரு ஒரு இந்த கல்லூரி இல்லை, இந்த கல்லூரிக்கும் இந்த இன்னைக்கு கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த பயிற்சிங்கிறது அதுங்கிறது எல்லாமே இன்னைக்கு கிடைக்குது. சரி, இந்த இந்த விஷயத்துல நாங்கெல்லாம் வந்து இந்த கையூனி கரணம் போட்டு கற்றுக்கொண்ட ஒரு தலைமுறை, முந்தின தலை தலைமுறை. சரி, அவர் வந்து எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு கவிஞர், சரிங்களா? கூரிசையில் நேரிசைன்னு ஒரு அற்புதமான ஒரு புத்தகம். கொங்கு மண்டலத்தினுடைய ஒரு சென்ற நூற்றாண்டினுடைய மிக முக்கியமான ஆஹ் சமூக நிகழ்வுகளை கவிதைக்குள்ள கொண்டு வந்திருந்தார், வெண்பாக்குள்ள கொண்டு வந்தார். அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா அது லாவகமா செஞ்சிருந்தார், சரிங்களா? ஆஹ் ஒரு அந்த இதுக்கு ஏன் வந்து நீங்க வந்து லண்டன் மக மாநகரத்துக்கு அந்த டவரை போறேன்னா அதுல ரத்தம் படிஞ்சிருக்குது அப்படின்னு ஒரு வரி எழுதியிருப்பாரு. இல்லை, அப்படியே அவரை பார்த்த உடனே அந்த நினைவு வருகிறது. சரி, இந்த மாதிரி ஒரு ஒரு மொழியை ஆளக்கூடிய ஒரு கவிதையில வந்து ரொம்ப ரொம்ப மொழித்திறம் வேணும். ஆனா அதுல அதுல மொழித்திறம் மட்டும் இல்லை, அதுல ஒரு உணர்வும் இருக்கணும். உணர்வு இல்லாத ஒரு மொழித்திறம் வந்து எப்போதுமே அது பயன்படாது. அவர் ஒரு கட்டுரையில எழுதியிருந்தாரு. ஆஹ் ஆஹ் அது அந்த அந்த வாசத்தை படிக்கும்போது எனக்கு எட்கர் ஆலன் போ இல்லைன்னா வந்து ஆஹ் இவன் ஓல்டு மேன் அண்ட் சீ எழுதுனான் இல்லையா, ஹெமிங்வே தான் ஞாபகம். ஹெமிங்வே தான். ஆனா அது ஒரு பாரசீக கவிஞன் இது பண்ணது. ஆனா ஹெமிங்வே தான் எனக்கு ஞாபகம். ஏன்னா அவர் கடல்ல வந்து நிறைய படைப்புகள் எழுதியிருக்கார். சரி, அந்த இதுல வந்து என்னன்னா, ஆஹ் திமிங்கலம் உழவாத கடலில், சரிங்களா, தி திமிங்கலம் உழவாத கடலில் நான் பயணம் செய்வதில்லை அப்படின்னு ஒரு வரி, சரிங்களா? என்ன சொல்றாரு? திமிங்கலம் உழவாத கடலில் நான் பயணம் செய்வதில்லை. அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? சிங்கம் உழவக்கூடிய காட்டுக்குள்ளதான் போகணும். சும்மா எதுவுமே இல்லாத காட்டுக்குள்ள போக முடியுமா? எதிர் எதிர்கொள்ளணுங்கிறது தான். அப்படி அந்த வாசகத்தை வந்து அந்த சொற்றொடர் வந்து அற்புதமா வந்து மொழிபெயர்த்திருக்கிறார். ஒரு சமீபத்துல வந்து ஆஹ் நம்ம புது எழுத்து மனோன்மணி இப்ப கூட ஃபேஸ்புக்ல கொஞ்சம் வருத்தப்பட்டு தோத்து தோற்று விட்டேன் அப்படின்னு எழுதியிருந்தாரு.
ஆமாங்க.
யார் யாரும் தோற்று போக வேண்டிய அவசியம் இல்லை. நாம் செய்யக்கூடிய காரியத்தை ஒரு அளவு செய்யறோம். அந்த ஒரு தொடரோட்டம் மாதிரி தான். நான் செய்ததை வந்து நாளைக்கு வந்து விக்னேஷ் செய்வாங்க, இல்லைன்னா வந்து ஆஹ் சந்திரபிரியா செய்வா, இல்லைன்னா வந்து நிதின் செய்வான், இல்லைன்னா வந்து பவதாட்சி செய்வான். அது ஒரு தொடர் ஓட்டம் மாதிரி தான். ஆனா அந்த தொடர் ஓட்டத்தை நாங்கள் யார் கையில் கொடுக்கறதுன்னு ஒரு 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 விஷயம் இருக்குது. மக்கு கழுதைகிட்ட கொடுத்து அது கொண்டு போய் ஏதாவது மண்ணுக்குள்ள போச்சு வச்சுட்டு போயிடுச்சுன்னா அது அது தொடர் அதோட நின்று போச்சு. நாங்க ஆர்வப்பட்டு ஒருத்தர் கொடுத்துக்கிறோம் கொடுக்குறோம், அதை கொண்டு போய் இது வாங்கடா எந்த இந்த உல உலகத்தையே இருட்டாக்கி விட்டுறேன்னு சொல்லிட்டு அந்த ஜோதியை கொண்டு மண்ணுக்குள்ள போச்சுட்டோம் நம்ம நம்பி கொடுப்போம், சரிங்களா? அது அப்படியும் ஆகக்கூட வாய்ப்பு வாய்ப்பு இருக்கிறது. இது ஒரு முக்கியமான விஷயம். அப்போ ஒரு மொழியை எப்படி ஆளுவதுங்கிறது அவருக்கு ரொம்ப ரொம்ப அதாவது ஆஹ் அனுபவத்தால் பெற்றது. அதான் நான் சொல்ல வரேன். அறிவா அறிவுங்கிறது ஒரு விஷயம். நீங்களா நீங்க என் வழியாக நீங்க கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் அவர் நானும் அவரும் முழுக்க முழுக்க சொந்த அனுபவம். ஒரு ஷார்ட் ஸ்டோரி ரைட்டருங்கிறது நான் படித்திருந்தால் கூட அந்த வித்தையை நானே கற்றுக்கொண்ட ஒரு வித்தை இருக்கு இல்லைங்களா, அது வேற, சரிங்களா? அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அந்த வித்தையை தான் நீங்க கற்றுக்கொள்ளணுங்கிறதுக்கு இது ஒரு வழிகாட்டி, அப்படிதான் நீங்க எடுத்துக்கணும். ஒரு புது எழுத்து நாங்க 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 அந்த சிற்றிதழ்களை வளர்ந்து வந்தவங்க. அதுல கார்சியா மார்க்யூஸோட வந்து ஒன் ஹண்ட்ரட் சாலிடியூட் அந்த நாவலை வந்து தொடரா மொழிபெயர்த்து போட்டாங்க. அந்த மொழிபெயர்க்கும் போது இரா நடராஜன் சொல்லிட்டு அவர் பிசிக்ஸ் வாத்தியார், ஆனா மொழிபெயர்ப்பு நம்மளுடைய கலை இலக்கிய பெருமன்றம் தாமஸ் அவர் இருக்காரு, தொடர்ந்து மொழிபெயர்க்கிறார். அந்த நாவலை வந்து அதுல மொழிபெயர்த்து ஒரு ஒரு இஷ்யூ வரும்போது கிட்டத்தட்ட ஆஹ் முப்பது பக்கம் நாற்பது பக்கம் மொழிபெயர்ப்பாங்க, ஒரு ரெண்டு அத்தியாயம் மொழிபெயர்ப்பாங்க. அப்படி தொடராவே சீரியலாவே போட்டாங்க. அந்த சீரியலா போடும்போது ஒரு இடத்துல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அந்த செடியில் முட்டை காய்கள் காய்த்திருந்தன அப்படின்னு எழுதினார். முட்டை முட்டையாக காய்கள் காத்திருந்தன அப்படின்னு அவர் எழுதிட்டார், சரிங்களா? அதை வந்து பிரம்மராஜன் இவங்கெல்லாம் வந்து செக் பண்ணி என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதை என்னன்னா முட்டை முட்டையா காய்க்கும், முட்டை நம்ம கோழி முட்டை அது காய்க்குமா? அது ஆனா முட்டையா இருக்குது. ஆனா அவர் அப்படி மொழிபெயர்த்துட்டார், முட்டை முட்டையாக காய்த்த அந்த செடிகள். என்ன நினைச்சிட்டாருன்னா, கொலாம்பியா அர்ஜென்டினா தேசத்துல, முக்கியமா கொலாம்பியா தேசம், அவர் பிறந்தது வந்து கொலாம்பியா, கொலாம்பியா தேசத்துல முட்டை முட்டையா காய்க்கக்கூடிய ஒரு காய் இருக்கும் போல தெரியும்னு அவர் மொழிபெயர்த்துட்டாரு. பிரம்மராஜன் அவங்க ஒரு அவங்க பெரிய கெட்டிக்காரங்க, அவங்க அவன் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சவன். அவன் என்ன பண்ணிட்டான்னா உடனே இது வந்து எப்படா சிக்குவாங்கன்னு பார்ப்பாங்க இந்த சிற்றிதழ்கள்ல. உடனே அது என்ன பண்ணான்னா, முட்டை முட்டைன்னு இப்படி ஒரு மொழிபெயர்ப்பாளர் இருக்கான், இது வழங்குமா ஒரு லிட்டர், அது நோபல் பரிசு வாங்கின நாவலை பத்தி இப்படி மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கிண்டல் அடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலி அது அதெல்லாம் முட்டை முட்டையாக இல்லை, அது கத்திரிக்காய். கத்திரிக்காயை அவன் வேற ஒரு வார்த்தையில வந்து போட்டிருக்கான். கத்திரிக்காய் எப்படி பார்க்கும், முட்டை முட்டையா இருக்குமா? அப்புறம் அந்த வடிவத்தை பாருங்க. அவன் என்ன பண்ணிட்டான்னா, அது ஏதோ ஒரு இது முட்டை காயின்னு அவன் ஊர்ல அதுக்கு இது பேர் இருக்குது. அப்ப நம்ம மொழிபெயர்க்கும் போது என்ன பண்ணிருக்கணும், முட்டை காய்கள்னு மொழிபெயர்க்கக்கூடாது. என்ன மொழிபெயர்க்கணும், கத்திரிக்காய்ன்னு தான் மொழி இருக்கணும், சரிங்களா?
நம்ம இவர் மொழிபெயர்ப்பார்ல நம்ம கவிமணி ஐயா, கம்பன் கவியில் கம்பன் கை அது ஆஹ் கலசம் நிறைய ம மது உண்டு, கம்பன் கவியில் ஆஹ் கவி உண்டுன்னு சொல்றாரு இல்லைங்களா? கம்பன் மாதிரி அப்படின்னு சொல்லுவார். அது அரபு இதை வந்து மொழிபெயர்க்கிறது. எனவே மொழிபெயர்ப்பு என்பது ஒரு கலை, லேசான அப்படியே அப்படி இருக்கிற டிரான்ஸ்லேட் மாத்திர சொற்களை வைத்துக்கொண்டு மாற்ற முடியாது. சொற்களை வைத்துக்கொண்டு மாற்றுவதோட அதுல வந்து தாத்பரியமா உணர்வுகளையும் அந்த தேசத்தினுடைய பண்பாடு, அந்த தேசத்தினுடைய மண்வாசம், அந்த தேசத்தினுடைய உணர்வு, அந்த மனிதனுடைய உணர்வு எத்தனையோ சேர்ந்துதான் மொழிபெயர்ப்பு. அது ஒரு பெரிய சேலஞ்சு. அது வந்து அவர் செஞ்சுக்கிட்டே இருக்காரு மொழிபெயர்ப்புல தொடர்ந்து. அவருக்கு நம்ம மாலை தங்கப்பா ஐயா வந்து உங்களுக்கெல்லாம் அந்த பெயர் தெரியாது. அவருடைய பாடல் வந்து அவரும் ஒரு நல்ல மொழிபெயர்ப்பாளர். நாங்கள் ரெண்டு பேரும் போன்ல பேசிக்கிட்டா இப்படிதான் பேசிக்கிடுவோம், சரிங்களா? வேற என்னது, நாங்க இங்க காதல கதையை பேச முடியும்? அதெல்லாம் பேசுறதுக்கு நேரம் இல்லை. எனவே மொழிபெயர்ப்புனா என்ன அப்படிங்கிறது ஒரு ரொம்ப, நான் இது சுனில் என்கிட்ட கேட்டிருந்தாருன்னா இதை சுனில் ரெண்டு பகுதியா போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். நீங்க டக்குன்னு போட்டுட்டீங்க. மொழிபெயர்ப்பு குறித்தே தனியா நம்ம பேச வேண்டியது இருக்குது. அதே மாதிரி உரை குறித்து கூட தனியா பேசணும். அவருடைய உரை எப்படி இருக்குன்னா கிட்டத்தட்ட வந்து செறிவூட்டப்பட்ட ஒரு விஷயம். எப்படி ஒரு செறிவூட்டப்பட்டதுன்னா, ஒரு சொல்லுக்காக அலைவார். ஒரு சொல்லை எப்படி இது பண்றது, அது ஒருவேளை நீங்க கொண்டு வந்திருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. ஆஹ் இவர் இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல வந்து ஒவ்வொரு கட்டுரை எழுதும்போது அந்த தலைப்பை எப்படி உருவாக்குனேன், எப்படி வந்து எப்படி ஜெயகாந்தன் வந்து ஒவ்வொரு கதைக்கு ஒரு தலைப்பு வைப்பார் இல்லைங்களா? அவர் என்ன பண்ணுவாரு, ஆஹ் அந்தரங்கம் புனிதமானது அப்படிம்பார். கதைக்குள்ளேயே ஒரு பெரிய விஷயம் இருக்கு, சரிங்களா? ஆஹ் புதுச்செருப்பு கடிக்கும் அப்படின்னு என்ன அர்த்தம்? பழைய செருப்பு என்ன பண்ணாது, கடிக்காதுன்னு அர்த்தம், சரிங்களா? புதுச்செருப்பு கடிக்கும் அப்படிம்பாரு. வாழ்க்கை அழைக்கிறது. அவருடைய அந்த இதே அந்த சொற்களே வந்து அவ்வளவு பெரிய அவர் அவர் விளையாடுவார். ஆனா அந்த கதையில் வந்து அது மாறாது. அப்படி அவருடைய கட்டுரைகள், நானும் அவர் தான் ஒரு ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒன்பது வருஷத்துக்கு முன்னாடி அங்கே நம்ம நிறுவனருடைய பொள்ளாச்சி இதுல வந்து ஒரு பன்னெண்டு கட்டுரைகள், எப்படி அவர் நூறு இரநூறு முந்நூறு கட்டுரை எழுதியிருக்காரு. அந்த டைமிங்குள்ள முடிக்கிறங்க பன்னெண்டு கட்டுரையை வந்து தலைப்பு எப்படி வச்சேங்கிறது மட்டுமே ஒன்று ஒரு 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 பிபிடி போட்டார். இந்த கட்டுரைகளுக்கு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல தலைப்பு எப்படி வச்சேங்கிறத மட்டும் போட்டாரு. எனக்கு கொஞ்சம் நினைவு இல்லை, பட் அந்த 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 கொண்டு வந்துருக்கீங்களா, அது கொஞ்சம் மாணவர்களுக்கு போட்டு காட்டுங்க.
அது கொண்டு வந்துருங்க, எல்லாம் கொண்டு வந்துருங்க. ஆ ஆ கண்டிப்பாக.
அது அவ்வளவு. ஆனா தலைப்பு மட்டும் இல்ல, அந்த அந்த வாழ்க்கைக்கான பகுதி, நீ பார்க்காத ஒரு உலகத்தை பார்க்கக்கூடிய இடம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் ஒரு கிரியேட்டிவர், ஒரு ஒரு உரையாளர், ஒரு சமூகவியலாளர் பார்க்கக்கூடிய ஒரு இடம். அதை கேட்ச் பண்ணிதான் நீ பேசப்படாத பொருளை பேசுற. பாரதி சொல்றாருல்ல, பேசா பொருளை பேச துணிந்தேன் அப்படிங்கிறார். அதுதான் வந்து உங்களை வந்து நிலை நிலை நிறுத்தும். இது ஒரு நீங்க ஒரு கேப்ஷன் மாதிரி வச்சுங்க, பேசா பொருளை பேச துணிந்தேன்ங்கிறது. பேசப்பட்ட பொருளுக்கு என்னப்பா நம்மளுக்கு இது இருக்குது, அது பேசிட்டாங்க இல்லையா? அந்த பேசா பொருளை பேச துணிந்தேங்கிற மாதிரி அந்த பேசா பொருளை பேச துணிந்த ஒரு பத்து கட்டுரை இருக்கும்.
மொழியை வந்து எப்படி கையாள்வதுங்கிறது அவ்வளவு இதா இருக்கும். அவருடைய எல்லா புத்தகத்தையும் நான் வந்து பேசியிருக்கேன், சரிங்களா? ஒலிசையும் நேரிசையும், அதுக்கப்புறம் அலைகளின் வெள்ளைப்பாட்டுங்கிற புத்தகத்துக்கே என்ன பண்ணியிருக்கேன், நான் நான் தான் ஒரு அணிந்துரை கொடுத்துருக்கேன், சரிங்களா? இளையராஜா பற்றியெல்லாம் அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு கட்டுரை, சரி ஒரு ஒரு கவிதை தொகுப்பு, பத்து பத்து நம்மளுடைய இது இருக்கு இல்லைங்களா, அந்தாதி முறையில பத்து பத்து இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி பிரமாதமா எழுதியிருக்கிறாரு. சரி, அவரிடம் நாம் நிறைய கற்றுக்கொள்வதற்கு தான் அவர் வந்து சுனில் வந்து ஒரு மாஸ்டர்கிட்ட நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. நம்மளுக்கு மா நிறைய மாஸ்டர்ஸ் வேணும். நிறைய மாஸ்டர்ஸ்ல இருந்து நீங்க கற்றுக்கிற கற்றுக்கொள்வது தான் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம். நான் படிக்கும் பொழுது பதினெட்டு பேராசிரியர்கள் இருந்தாங்க என்னுடைய அங்க மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில. பதினெட்டு பேராசிரியர் பதினெட்டு இதுல பிஹெச்டி பண்ணியிருந்தாங்க. அப்ப நான் என்ன நினைப்பேன்னா, பதினெட்டு பேராசிரியருடைய பிஹெச்டியுடைய சாராம்சம் இருக்கு இல்லையா, அது எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னாரு. அதாவது உங்களுக்கெல்லாம் ஒண்ணு ரெண்டு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா எனக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, பதினெட்டு பேராசிரியர்களும் அவங்க பிஹெச்டி பண்ண சாரத்தை ஏதோ ஒரு வகையில பாடத்தோடு நடத்தும் போதோ இல்ல ஒரு ஒரு உதாரணம் சொல்லும் போதோ அப்படி சொல்லி அந்த சாரத்தை எங்களுக்கு மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டி கொடுத்துட்டு போயிருக்கு, சரிங்களா? எனவே அப்படி ஒரு சாரத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு மொழிகளையும் சரி, கவிதைகளையும் சரி, சமூகத்திலையும் சரி, அப்புறம் என்னதுன்னா பொறுப்புணர்வுகளையும் சரி, எதை சொல்லணும் எதை சொல்லக்கூடாது, எது நம்மளுக்கு தேவை எது நம்மளுக்கு தேவையில்லை, எதை வந்து நம்ம இப்ப பேசணும் என்ற ஒரு ஒரு அறிதலினுடைய ரொம்ப ரொம்ப தீக்கங்காக இருக்கக்கூடிய என்னுடைய அருமை நண்பர் யாருன்னா ஆஹ் மீனாட்சி. சரி, நான் மீனாட்சின்னு தான் கூப்பிடுவேன், மீனாட்சி அப்படின்னு தான் சொல்லுவேன், சரிங்களா? எனவே அந்த தீக்கங்காக இருக்கக்கூடிய, எப்போதுமே இந்த வயதிலையும் பொறி பொறி பறக்கக்கூடிய ஒரு மனிதரை வந்து பல்வேறு துறையில் அவர் தொடர்ந்து செயலாற்றாரு. ஆஹ் சட்டகம் சட்டம் சா சார்ந்தவருக்கு ஒரு அறிவு தெரியும், கவிதை சார்ந்த அறிவு தெரியும், மொழிபெயர்ப்பு சார்ந்து தெரியும். மிக மிக அவருடைய பதினஞ்சு வருஷம் இந்தியன் எக்ஸ்பிரஸ் அனுபவம் இருக்குது. ஆஹ் இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு வகையில சிறு சிறு துளிகள், ஒரு தேன் மாதிரி, இந்த தேன் மாதிரி நம்மளுக்கான அறிவு துளிகளை வந்து அவர் வழியாக நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அது ஒரு விருட்சமாக நீங்க நம்ம மாற்ற முடியும் என்பதனால சுனில் ஜோகி வந்து இவரை தேர்ந்தெடுத்து இதை நம்ம ஏற்பாடு பண்ணதுக்கு நான் சுனில் ஜோகிக்கு சொல்றேன். நம்ம துறையில இருக்கக்கூடிய மரகதமணி, நம்ம சுடலைமணி, நம்ம நண்பர்கள் கோகுல், தீபா எல்லாருக்கும் இந்த இந்த வாய்ப்பை வந்து சொல்றேன். நம்ம பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு வகுப்புலையும் ஏதோ ஒரு சின்ன விஷயத்தை பெற்றுக்கொண்டால் கூட நீங்க வருங்காலத்துல எங்களை ஒண்ணும் சொல்ல வேணாம், ஆனால் நீங்க ஒரு ஒரு நெருப்பு மாதிரி ஒளிரும் பொழுது அது இதெல்லாம் பயன்படும். உங்களை பயன்படுத்துவதற்கான ஒரு சின்ன சின்ன என்னது ஒரு ஃபுட்டேஜ் தான், சின்ன சின்ன ஒரு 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 விதைகள் தான் இதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எனவே இந்த அரங்கை வந்து நம்ம மீனாட்சி நம்ம ஒப்படைச்சிட்டு ஆ வாங்க, அதனால அவர் பேசுவாரு.
சின்ன ஒரு அறிவிப்பு சார் பத்தி.